யாழ்ப்பாணம் தோப்பு அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஜெகநாதன் நாகரத்னம் அவர்கள் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று தெய்வத்துள் சங்கமித்தார். அன்னார் காலம் சென்ற இளைய தம்பி ஜெகநாதன் அவர்களது அன்பு மனைவியும், சுபாஷினி அவர்களது அன்பு தாயாரும், பிரணவன் அவர்களது அன்பு மாமியாரும், தேஜஸ்வினி அவர்களின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மகள் சுபாஷினி. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.